ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் உத்திராடம். காலை பத்து மணி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம், திருவாதிரை. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு நட்சத்திரம் திருவோணம். இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில், அதாவது அசுபதி பரணின்னு ஆரம்பித்து ரேவதி வரை இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என்ற அடைமொழி திருவோணம் நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. திருவாதிரைக்கும் திரு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் திருவோணம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்துக்கு வந்து திரு அப்படிங்கிற அடைமொழி இருக்கிறதுனால திருவோணம் நட்சத்திரத்தன்று ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் சோடை போகாமல் வெற்று நடை, அதாவது மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான கருத்து. அதாவது கடந்த காலங்களில் ஒரு சில விஷயங்களை எடுத்து அந்த விஷயங்களுக்கு தேவையில்லாத முடக்கம், தேவையில்லாத தடை அல்லது தேவையில்லாத தாமதம் ஏற்படுதுன்னு வைங்களே, அந்த மாதிரி தடை தாமதம் ஏற்பட்ட அந்த விஷயங்களை அல்லது கடந்த காலங்களில் நின்று போன ஒரு சில விஷயங்களை இன்றைய நாளில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நின்று போன அந்த விஷயங்களில் வென்று காட்டக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைச்சிட்டு இருக்குது. அதனால தான் இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மலையாள சம்பந்தப்பட்ட சாஸ்திரப்படி திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் திருவோணம் அப்படிங்கிற சிறப்பான பண்டிகை கொண்டாடப்படுது அப்படிங்கிற விஷயமும் இதில் வந்து அடங்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏக்கப்பட்ட அல்லது எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்களுக்கு முயற்சி என்ற விஷயத்தை இன்றைய நாளில், அதாவது திருவோணம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதற்கு வந்து மறுகோணம் இல்லாமல் நல்ல மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் சேரக்கூடிய நாள். ஜென்ம ராசி அதிபதி சாதகமாக குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால தன வரவு பண வரவு அதிகரிக்கும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும் அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்ற விஷயத்திலும் வம்பு வரும் நேரத்திலும் கவனமாக இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தாளபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வகையான வாழ்வு அமையக்கூடிய நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். வயதுக்கு வந்த பெண் ஆண்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய சூழல் உருவாகும். திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேனீக்கள் போல சேமிப்பை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க செல்வாம்பிக தேவியை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். நிர்வாகத்தில், அலுவலகத்தில், உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவியும் இன்றைய நாளில் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதியே இல்லாத நபருக்கு உதவி செய்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மகா காளேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் சேரக்கூடிய நாள். அதாவது பொருளாதார வகையில் மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கக்கூடிய, நிர்வாகத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தொன்மையான நன்மைகளை மென்மையாக கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க சக்தி விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக பெருமளவு நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். பெண் பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய, அதாவது பெரிய பெரிய பண வரவு அப்படிங்கிறத விட அரிய பெரிய மன ஆறுதல் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படித்தவர்களை விட உழைத்தவர்கள் முன்னேறுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல சாதகமாக இருக்கிறதுனால விறுவிறுப்பான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய நாளாகவும், பக்குவமான பேச்சுக்கள் மூலமாக பண வரவுகளை ஈர்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். பிளம்பிங் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு பிரம்மாண்டமான பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகராறு செய்வதை தவிர்த்து வரலாறு படைக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வரவுகளும் பெருசாக இருந்துகிட்டு இருக்கும். பாக்கியஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உறவு வகையில் ஒற்றுமை மிகுதியாகும். கடந்த காலங்களில் உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானம் மிகுதியாக கூடிய நாள். தனஸ்தானாதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன வருமானமும் உங்களுக்கான வெகுமானமும் மிகுதியாகும். அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திருத்தமான வாழ்க்கைக்கு அழுத்தமான முடிவுகளை செயல்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் உதயமாக கூடிய நாள். ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் செவ்வாய் பகவானுடைய சம்பந்தம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப செய்திகள் அதிகரிக்கும். கணினி சார்ந்த தொழில்துறையில் உள்ளவங்க, கணினி சம்பந்தப்பட்ட பழுதுபார்க்கும் துறையில் உள்ளவங்க, கணினி சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லாத காதல் சொர்க்கத்திலும் செல்லாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகி சமாதானங்கள் ஏற்படும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயம் பதறாமலும் சிந்தனை சிதறாமலும் நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் தவிடுபடியாகும். ஒரு சில எதிரிகள் உதிரியாகும். இன்னும் ஒரு சில எதிரிகள் சமாதான தூது விடக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மின்சாரத்திடமும் சம்சாரத்திடமும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனை நிகழ்த்தக்கூடிய நாள். அதாவது சோதனை நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் சாதனைகள் ஏற்படக்கூடிய நாளாக அல்லது சாதனைக்கான முயற்சிகள் உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நெசவு தொழில் சம்பந்தப்பட்ட, ஜவுளி தொழில் சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சும் ஏற்றங்கள் யதார்த்தமாக கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாற்றங்களையும் மாய தோற்றங்களையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வம்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரே மாதிரியான கிரக நிலைகள் இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.